ஆ, ஐ பாலு இன்னைக்கு லக்கி தான்.
டேய், அங்க என்னடா பண்ற?
பால் பா கீழே கிடந்தது.
போடாத கீழே, கீழே போடுன்னு சொன்னேன்.
ஏன்பா போட்ட போதுமா?
பிரணேஷ், கீழே இருக்கிறதெல்லாம் எடுத்தீங்கன்னா யார் யாரோ மேய்ச்சிருப்பாங்க, என்னென்னமோ கிடக்கும். கையில தொட்டினா கையில கிருமியெல்லாம் ஒட்டிக்கும்பா.
எனக்கு பால் வேணும்.
உனக்கு பால் தானே வேணும், வாப்பா உனக்கு வேற பால் வாங்கி தரவா.
ஐ சாக்லேட் கீழே விழுந்துருச்சு.
பிரணேஷ், அங்க என்னடா பண்ற?
சாக்லேட் கீழே விழுந்துருச்சுப்பா.
நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், எது கீழே விழுந்தாலும் எடுக்க கூடாதுன்னு. கிருமியெல்லாம் இருக்கும்டா.
சாக்லேட் கவரோட தானே இருக்கு, கவர் தூக்கி போட்டுறலாம்ல.
உனக்கு சாக்லேட் தானே வேணும், வா நான் உனக்கு வேற வாங்கி தரேன். ஆ இருங்க இருங்க, நம்பர் நோட். ஐயோ கீழே விழுந்துருச்சே.
அப்பா என்னப்பா பண்ண போற?
டேய், என் ஃபோன் கீழே விழுந்துருச்சுடா.
நீ தான் கீழே விழுந்து போறல, எடுக்கூடாத கிருமி இருக்குன்னு சொன்னில. வாப்பா வா.
டேய் டேய் டேய், ஃபோன்ல கவர் இருக்குடா, கவரை கூட தூக்கி போட்டுறேன்டா.
இதே தானே நானும் சொன்னேன். வாப்பா
டேய் டேய், எனக்கு என் ஃபோன் வேணும்டா, இருபதாயிரம் ரூபாடா.
வாப்பா, வேற போன் வாங்கிக்கலாம்.
வேறயா?